அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். நம்ம வந்து தட்கால் நார்மலாக எடுத்திருப்போம். நார்மல் மீன்ஸ் ஆன்லைனில் புக் பண்ணி எடுப்போம். ஆனால் கவுண்டரில் போய் எப்படி அதாவது ரயில்வே ஸ்டேஷன் கவுண்டரில் போய் எப்படி ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணணும், தட்கால் டிக்கெட், அதாவது அவசரமான டிக்கெட் அப்படின்னே சொல்லலாம். இந்த டிக்கெட் எப்படி வந்து கவுண்டரில் போய் புக் பண்ணுறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியலாமல் இருக்கலாம். அதோட சின்ன வீடியோ தான் இப்போ வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் எளிதாக கிடச்சிரும். இப்போ வாங்க போவோம் ரயில்வே ஸ்டேஷன் கவுண்டரில் எப்படி போய் டிக்கெட்டுங்க. அதாவது தட்கால் ஒன்லி அப்படிங்கிற ஃபார்ம் வந்து ரயில்வே ஸ்டேஷன் கவுண்டரில் அங்கே நீங்கள் போய் கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஓகேவா? இந்த தட்கால் ஒன்லி ஃபார்மை வந்து நம்ம வந்து அங்கேருந்து வாங்கி அதில் வந்து நம்மளோட பேர், எத்தனை பேருக்கு தட்கால் போட வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத பேரை இதில் ஃபில்லப் பண்ணிவிட்டு, ஓகே, ஏஜெலாம் ஃபில்லப் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொடுக்கணும். ஓகேவா? இது ஒரு ஃபார்மேட்டு. எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லேயும் இப்படி இருக்காது, ஒரு சில ரயில்வே ஸ்டேஷனில் தான் இருக்கும். சில சில ரயில்வே ஸ்டேஷனில் நம்ம நார்மல் பேப்பர், அதாவது நம்ம நார்மல் பேப்பர் A4 paper இருக்குது பார்த்தீங்களா? அந்த A4 பேப்பரில் நீங்கள் எங்கேருந்து எங்கே போகிறீங்க, எந்த ட்ரெயினில் புக் பண்ணணும், எத்தனை பேர் அப்படி சொல்லி எல்லாமே நீங்கள் இது பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதை ஃபில்லப் பண்ணி அதை RPF police அதிகாரிட்டையோ இல்லைன்னா அந்த அங்கே உள்ள அதிகாரிட்டையோ சைன் வாங்கி வச்சுக்கணும். இது எதுக்காக அப்படி சொல்லி சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து தட்கால் டிக்கெட் புக் பண்ணுறோன்னா காலையில் 11 AMக்கு தான் ஓப்பன் ஆகும் நாளைக்கு போகிறதுக்கு. அப்போ அந்த 11 AMக்கு ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து 10:30க்கு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து தட்கால் டிக்கெட் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா அதுக்கு முன்னாடியே எக்கச்சக்க கூட்டங்கள் இருக்கும், நீங்கள் மாட்டிக்கிடுவீங்க. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷனை பொறுத்தும் சிலவங்க காலையில் 4:30லேருந்தே காத்திருப்பாங்க, இல்லைன்னா சிலவங்க அடுத்த முந்தின நாள் நைட்லேருந்தே காத்திருப்பாங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அங்கே ஆள் இல்லாத டைமில், அதாவது தட்கால் டிக்கெட்டுக்கு ஆள் இல்லாத டைமில் 4:30, சரி காலைல 4:30 AMனு வச்சுக்கலாம், 4:30 AMக்கு போயிட்டு ஒரு A4 பேப்பரில் நீங்கள் வந்து உங்களோட பேர், எங்கேருந்து எங்கே போகிறீங்க எல்லா டீட்டெயிலையும் ஃபில்லப் பண்ணிவிட்டு அங்கே ரயில்வே போலீஸ் ஃபோர்ஸ் இருப்பாங்க, அவங்ககிட்ட இல்லைன்னா அந்த அதுக்குள்ளே தட்கல் டிக்கெட்னி அனுமதிக்கூடிய அதிகாரிகிட்ட சைன் வாங்கிட்டு நான் தான் ஃபஸ்ட்டு ஆள், ஓகே நல்லா புரிஞ்சுக்கணும், நான் தான் ஃபஸ்ட்டு நபர் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து வாங்கி வச்சிட்டீங்க அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அதுக்கப்புறம் 10:30க்கு போனாலும், நல்லா புரிஞ்சுக்கணும், 10:30 AMக்கு போனாலும் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு, உங்களை யாருமே வெளியே தள்ள முடியாது. ஏன் இப்போ தானப்பா வந்தா அப்படி சொல்லிட்டு யாருமே வெளியே தள்ள முடியாது. இதுதான் ஒரு சில ரயில்வே ஸ்டேஷன் நடக்குது. ஓகேவா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மெத்தட் தான் தட்கால் டிக்கெட் புக் பண்ணும்போது நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். அதை விட்டுட்டு 11 AMக்கு தட்கால் ஓப்பன் ஆகுது, தட்கால் டிக்கெட் ஓப்பன் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 10:30க்கு 10:35க்கு போனீங்கன்னா நீங்கள் வந்து இந்த லைனில் கடைசி ஆளாக தான் நிற்பீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக டிக்கெட் எடுக்க வாய்ப்பு இல்லை. நமக்கு லைனில் நிற்க ஒரு எரிச்சலாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் முன்னக்கூட்டியே போகணும். முன்கூட்டியே போய் எழுதி கொடுத்து RPF, அதாவது ரயில்வே போலீஸ் ஃபோர்ஸ்கிட்ட சைன் வாங்கணும். இல்லைன்னா அதற்காக யார்கிட்ட சைன் வாங்கினா நடக்கும் அப்படிங்க, அதாவது அங்கே இருப்பாங்க, அவங்ககிட்ட கேட்கலாம், நீங்கள் யார்கிட்ட சைன் வாங்கணும் அப்படி சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அவங்க வந்து சைன் போட்டு தந்துடுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்புறம் எத்தனை ஆள் வந்தாலும் நல்லா புரிஞ்சுக்கணும், உங்களுக்கு அப்புறம் எத்தனை நபர் வந்தாலும் அந்த நபருக்கு முன்னாடி தான் நீங்கள் இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் வந்து சைன் வாங்கிட்டீங்க, ஃபஸ்ட்டே வந்து காத்திருக்கிற மாதிரி. நீங்கள் எந்த ஒரு சைனுமே வாங்காமல் ஃபார்மை மட்டும் ஃபில்லப் பண்ணி கொடுக்கன்னு நினச்சா கண்டிப்பாக நீங்கள் வந்து லாஸ்ட் ஆள் தான். அதனால் உங்களுக்கு டிக்கெட் கிடைக்க வாய்ப்புகள் இல்லை. இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், தட்கால் டிக்கெட் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் போய் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் தட்கால் டிக்கெட்டு ரயில்வே ஸ்டேஷனில் போடுறதுக்கு ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி கூட்டமாக இருக்கக்கூடிய, அதாவது ஹெவி க்ரௌடு டெய்லியும் வந்து போகக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன் போகாமல், அந்த க்ரௌடு வந்து போகக்கூடிய ரயில்வே ஸ்டேஷனுக்கு அடுத்த ரயில்வே ஸ்டேஷன் சின்ன ரயில்வே ஸ்டேஷனாக இருக்கும். அங்கே வந்து அதிகமாக ஆட்கள் வராது. அப்போ அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் நீங்கள் வந்து தட்கால் டிக்கெட் போடுறதுக்காக ஆஃபீஸர் அணுகுனா உங்களுக்கு வந்து ஈஸியாகவே தட்கால் டிக்கெட் கிடைக்கும். அதிக ஆட்கள் இருக்கும் ரயில்வே ஸ்டேஷனை விட குறைந்த ஆட்கள் இருக்கும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக தட்கால் கிடைக்கும். இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். தட்கால் டிக்கெட் புக் பண்ணக்கூடிய ஃபார்ம் இப்படி தான் இருக்கும். இந்த ஃபார்மில் ஃபில்லப் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதை சைன் வாங்கி வச்சுக்கணும். இப்படி நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது. நீங்கள் அதை ரயில்வே ஸ்டேஷன் போனீங்கன்னா ஈஸியாக வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். நான் வந்து ஒரு சின்ன ஐடியா தான் கொடுத்துருக்கேன். இந்த ஐடியா வச்சுட்டு ஈஸியாக நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு தட்கால் டிக்கெட் புக் பண்ணி ஜேர்னி, அதாவது இனிமையான பயணம் செய்ய வாழ்த்துக்கள். ஓகேவா? Thank you.